வணக்கம் மக்களே, நாங்க உங்க Ammachipatti Vivasayi. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எங்க வயலை இன்னைக்கு சுத்தி காட்ட போறோம் உங்களுக்கு. வாங்க பார்க்கலாமா? தொடர்ந்து எங்களை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். முத நம்ம என்ன பார்க்க போறோம்? வாழை மரம் பார்க்குமா? வாழை மரம் அது வாட்டில் இருக்கட்டும். பாருங்க, எங்க வீட்டுல வாழை மரம் இருக்கு. ஆமா, இது வந்து நாங்க விற்கிறது இல்லை, வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இங்க பாருங்க, இந்த கீரை தான் பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை இப்படித்தான் இருக்கும். இது வந்து பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரி. இதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரி. இவங்க வந்து வெயில்ல எல்லாம் இருக்க மாட்டாங்க. வெயில் பட்டாலே இவங்களுக்கு வந்து ஆகாது. இந்த மாதிரி நிழல்ல தான் இருக்கணும். அப்பதான் இந்த கீரை நல்லா வரும். வெயில் பட்டுச்சு அப்படின்னா வேஸ்ட், முடிஞ்சு, கீரையே வராது. இந்த நல்லா அப்படி கொழுந்து விட்டு நல்லா பச்சை இருக்கா, இது வராது. இதுக்குள்ள உள்ள இருக்கு பத்திலா, இது வல்லாரை. இதுதான் ஒரிஜினல் நாட்டு வல்லாரை. நிறைய பேர் இப்போ மார்க்கெட்ல வல்லாரைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இலை இருக்கு, அந்த இலையை சாப்பிட்டுக்கிறீங்க. வல்லாரைன்னா என்ன தெரியுமா? இப்படி இருக்கணும். இலை தெரியுதா? முக்க முக்கா சொறி சொறியா தெரியுதா? இதுதான் ஒரிஜினல் நாட்டு வல்லாரை. இதுதான் வல்லாரை. நல்லா பார்த்து வாங்க மார்க்கெட்டில். இப்போ வந்து ஒரு வலுவலுப்பாக ஒரு இலை இருக்குது, அதை வந்து வல்லாரைன்னு விட்டுருக்காங்க. அது ஏன்னா வல்லாரையோட பற்றாக்குறைக்காண்டி இதை விட்டுருக்காங்க. இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த மண்ணிலுமே எந்த இதுலையுமே அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. இது வந்து நல்ல நிழலாக இருக்கணும். வெயில் நேரத்தில் வராது. வெயிலில் இருந்துச்சு அப்படின்னா எப்படி ஆகும் தெரியுமா? இது இந்த கீரைக்குள்ள இருக்குது, அதனால நல்லா இருக்குது. எப்படி கீழே குறைஞ்சு காட்டு, இந்த தெரியுதா? இது கீரைக்குள்ள இருக்குது. இதெல்லாம் கருகாமல் நல்லா இருக்குதா? கீரை கடையில் இருக்கிறதுனால. இதே வல்லாரை தனியாக இருக்குது ஒரு பாத்தியில். அந்த வல்லாரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இது தனியாக வல்லாரை மட்டும் பாத்தியில் இருக்குது. இப்போ எப்படி இருக்குது? கறி கறி போய் கருப்பு கருப்பாக இருக்கா? இதை வந்து வெயில் படுற இடத்துல இருந்தால் இப்படி தான் இருக்கும். இது வெயில் என்ன நிழலாக இருக்கணும், கூலிங்காக இருக்கணும். கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் இந்த வல்லாரை நல்லா வரும். அதனால இந்த வெயில் படுற இடத்துல இருந்து உருவாக்க முடியாதுன்னு சொல்லி அந்த இலை இப்போ ஒரு மார்க்கெட்டில் ஒரு இலை இருக்கு வந்திருக்காங்க. அந்த இலையை நான் முடிஞ்சால் உங்களுக்கு போட்டோ எடுத்து இந்த போட்டோ வைக்கிறேன். அது வந்து எந்த இடத்துல வேணால் எப்படி வேணால் வரும். அதனால அதை இப்போ உருவாக்கி உள்ள விட்டுருக்காங்க. பார்த்து வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி கீரை நிழல். இது வந்து வாழைக்கட்டை நிழல், தென்னை மரம் நிழல். இதில் வந்து வேற எந்த விவசாயமும் வராது. அதனால பொன்னாங்கண்ணி கீரையை போட்டு வச்சிருக்கோம். பாலைக்கீரை பாப்பா, நீ போட்டையில பாலைக்கீரை பாத்தியா எப்படி இருக்குன்னு? நல்லா இருக்கா? சூப்பராக முளைச்சிருக்கா? இதை கூட நல்லா முளைக்கும். கரெக்டாக போட்டதுலேருந்து மழை அதிகமாக பெஞ்சதுனால நிறையா விதை முளைக்கல, செத்து போச்சு. அந்த அது போக கலக்க முளைச்சிருக்கு. இந்த விதை ஃபுல்லாகவே நீ பெருசாக வந்து நம்ம ஒரு அறுவடை செஞ்சதுக்கப்புறம் மறு அறுவடைக்கு தான் இது ஃபுல்லாக பெரிய பெரிய இலையா வந்து அந்த இடம் ஃபுல்லாக பொட்டெல்லாம் மூடும், தூர் பெருசாக கட்டிடும். இதான் பாலைக்கீரை. நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு போடும்போது இப்படி இருக்கும். இது வந்து பாலைக்கீரை அதிகமாக போடுறதில்ல. இந்த டயத்துக்கு வந்து ஒரு நோய் விழுகும்.
சாம்ப நோய், புள்ளி நோய், இந்த மாதிரி நோயெல்லாம் விழுகும் மழை டயத்தில். அதனால இப்போ அதிகமாக போடுறதில்ல, கம்மியாக போட்டுக்கிட்டு இதில் ஒரு சந்தைக்கு வந்து 10 கட்டு 5 கட்டு அவ்வளோதான் கொண்டு போவோம். அதே இப்போ விலை கூட விற்கிறது. இந்த டயத்தில் 20 ரூபா விற்கும் கட்டு கீரை. ஏன் என்ன காரணம் அப்படின்னா இந்த கீரை தான். இது எங்கள் அம்மா ஏரியாவில் வந்து கிடைக்கல, சிவகங்கை இந்த ஏரியாவில் கிடைக்கல. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தாப்புல, அவர் அப்போ ஒரு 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 20 சென்ட்டுக்கு மேலே இருக்கும், மொத்தமாக டிராக்டர் விட்டு உழுதுகிட்டு இருந்தார். ஏன்னா விலை போகலை அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்கள் ஏரியாவில் இருந்தால் விலை கூட, அது நல்லா விற்கும். இதே இது இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது மல்லி, மல்லி போட்டிருக்குமா, கொத்தமல்லி, நம்ம துவையில அரைக்கிற மல்லி. இது நம்ம தனியாக சட்னி வைக்கலாம், துவையில அரைக்கலாம், எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி இந்த மல்லி. இது இப்போ போட்டு நம்ம 15-20 நாளைக்கு ஆயிடுச்சு. இப்போ அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரத்தில் அறுவடைக்கு வந்துடும். இது ஃபுல்லாகவே புல்லு பிடுங்கணும், புல்லு பிடிங்கிட்டு உரம் போடணும். நான் இன்னும் எதுவும் போடல. இப்போ இந்த புடையில ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன்று முளைச்சிருக்கும். என்னடா தனித்தனியாக என்னமோ முளைச்சிருக்கே அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அது ஃபுல்லாமே வந்து வேறு ஒன்றும் இல்லை, அது ஃபுல்லாமே முள்ளங்கி. முள்ளங்கி ஏன் இப்படி புடையில பறிச்சிருக்கோம் அப்படின்னா, இடம் நிறையா இருக்க ஆள் தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து அவ்வளோ இடம்லாம் கிடையாது. நாங்கள் மொத்தத்தில் விவசாயம் பண்ணுறது மொத்தத்தில் ஒரு ஏக்கருக்குள்ளே தான் இருக்கும் இந்த தோட்ட விவசாயம் பண்ணுறது. அதனால இடத்த வேஸ்ட் பண்ணாமல் ஊடு விவசாயம் சொல்லுவாங்க. ஒரு விவசாயத்துக்கு நடுவுலையே இன்னொரு விவசாயம் பண்ணிக்கிறது. இந்த புடப்புல இப்போ இதில் கீரை மல்லி போட்டோம், இந்த புடப்புல சும்மா தானே இருக்கும், அதில் இது ஊட விவசாயம் பண்ணிடுறது. இந்த முள்ளங்கி வந்து ஒரு 40 நாள் 45 நாளில் அறுவடைக்கு வந்துடும். அந்த அறுவடைக்கு வந்து பிடுங்கிட்டோம்னா இந்த மல்லி கரெக்டாக அறுவடை முடிய முள்ளங்கி அறுவடை முடிஞ்சிடும். அப்போ மொத்தமாக நம்ம சேர்த்து உழுதுடலாம். அந்த கணக்கில் தான் பண்ணியிருக்கோம். இப்போ மல்லி வந்து இன்னும் 2 3 4 4 பாத்தி மல்லி போட்டிருக்கோம். அந்த 4 பாத்தி மல்லிலையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வாக்கியா போட நெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று முளைச்சிருக்கும். அது என்னன்னு பார்க்குறீங்களா? இது புதினா. புதினா இருக்கா? இதையும் தனியாக விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் பத்தாது, அதனால வாய்க்காலில் பண்ணியிருக்கோம். இப்போ கரெக்டாக இந்த மல்லி இந்த புதினா ரெண்டும் ஒரே டயத்தில் அறுவடைக்கு வரும். இந்த மல்லியும் புதினா கூட சேர்த்து கேட்குறவங்களும் இருக்காங்க, தனியாக கேட்குறவங்களும் இருக்காங்க. மல்லி வந்து துவையல் அரைக்க மட்டும், சட்னி அரைக்க மட்டும், தனியாக கட்டு மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இல்லை புதினா இருக்கா, கருவேப்பிலை இருக்கா, அதோட சேர்த்து கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்போ அதோட சேர்த்து கேட்குற ஆளுக்கு இந்த புதினாவை சேர்த்து கொண்டு போயிடுவோம். இந்த கேட்காத ஆளுக்கு அது தனியாக கொடுத்துருவோம். கருவேப்பிலை வந்து கருவேப்பிலை தோட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை தோட்டம் தனியாக இல்லை, அங்கே ஒரு மரம் இருக்கு பாருங்க, கருவேப்பிலை தெரியுதா? அதில் ஒடிச்சுக்குவோம். இப்போ இன்னொரு பெரிய மரம் இருந்துச்சு, இது போக இன்னொரு பெரிய மரம் இருந்துச்சு, அதை பிடுங்கிட்டோம். அதை பிடுங்கி போட்டோம். ஏன்னா அது ஃபுல்லாகவே ஆக்கிரமிச்சிருச்சு. அது விதை விழுந்து நிறைய முளைக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம கீரை ஃபுல்லாமே இதுவாயிருச்சு. பாப்பா வல்ல வச்சிருக்கியா? சரி வச்சுக்கோ. இது பார்த்தா இது வந்து குமுட்டிக்கீரை. இது வந்து குமுட்டிக்கீரை. குமுட்டிக்கீரை வந்து பிஞ்சக்காட்டில் விளையிறது தனி. நம்ம பிஞ்சக்காட்டில் இதில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு குமுட்டிக்கீரைன்னு இதே மாதிரி தான் இலை இருக்கும். ஆனால் அது வேற குமுட்டிக்கீரை, அது கேரளா குமுட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஹைப்ரிட் மாதிரி தான். இது வந்து நம்ம தோட்டத்தில் நட்டு பண்ணுறது. அதனால இதை வந்து அப்படியே சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன பேருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, இது குமுட்டிக்கீரை. இது வந்து அதிகமாக நம்ம ஏரியாவில் அதிகமாக வாங்குறது இல்லை, கம்மியாக தான் வாங்குவாங்க. அதனால இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம் வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி வேறு இடத்துல இருந்துச்சு நிறையா, அது கொஞ்சம் நல்லா இல்லை, ரொம்ப நாளாக நல்லா முத்திருச்சு. அதை அழிச்சிட்டு இப்போ புதுசாக போட்டுருக்கோம். ஒரு அறுவடை மட்டும் பண்ணியிருக்கு இதில். நீ அடுத்த அறுவடை பண்ணணும். அது புது பாத்தி இப்போ தான் நட்டுருக்கு. நட்டு ஒரு 4-5 நாள் தான் இருக்கும். அது அப்படி குப்பரா குப்பரா கிடக்குது. இனி அடுத்து எந்திரிச்சிரும் அதுவா, சத்து பிடிச்சி வேறு பிடிச்சி அதுவாக வந்து எந்திரிச்சு வந்துடும்.
வாங்க அடுத்து அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். கமான். இப்போ நம்ம வந்து நடந்து போயிட்டே இருந்தோம்னா ரொம்ப தூரம் ஆகும். அதனால ஒரு சுத்து அப்படி சுத்திட்டு போய் வண்டியில் நின்றோமா. வந்தாச்சு வெண்டிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வெண்டி. இது என்னத்தா அது? வெண்டி. இதுதான் வெண்டி. நிறையாலாம் போடல நாங்கள், மூடை கணக்கில் அடிக்கிறதுக்கு கம்மியாக தான் போடுறோம். ஏன்னா நாங்கள் வந்து மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட்டுக்கு ஏற்றுறது இல்லை. சின்ன சந்தை சந்தை கொண்டு போய் அவங்க ஏன்னா எல்லா காய்கறியும் கொண்டு போகிறோமா, எல்லா சந்தைக்குமே போவாங்க ஏரியா, லோக்கல் ஏரியாவில். அதனால் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு இங்கே நம்ம சந்தையில் விற்றுட்டு வந்துடுறது. நிறையா கொண்டு போய் நம்ம மார்க்கெட்டுக்கு ஏற்றுறதுக்குள்ள பார்க்குறதுக்கு ஆளும் கிடையாது. ஏன்னா நான், எங்கள் அப்பா, அம்மா, வீட்டுக்காரம்மா, அவ்வளோ தான் ஆள் இருக்கும். அதனால் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால கம்மியாகவே போட்டுக்கிறது. இப்படியே இவ்வளவுக்கு வெண்டி காமிச்சிருமா, அவ்வளோதான் வெண்டி. எப்படி அப்படியே அடுத்த ஒரு விஷயம் இருக்குது, அதை பார்ப்போமா? அப்படியே ஒரு குதி குதிப்புமா, ஜம்ப் பண்ணுங்க ஜம்ப் பண்ணுங்க ஜம்ப் பண்ணுங்க. வந்தாச்சு.
என்னப்பா?
இது பார்த்தா இது அரைக்கீரை. அரைக்கீரை வந்து தண்டங்கீரை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இலை, ஆனால் பார்த்தீங்கன்னா இது பேர் அரைக்கீரை. இது வந்து தண்டங்கீரை மாதிரி தான் இருக்கும் இலை, ஆனால் இது பேர் அரைக்கீரை. இதை வந்து நம்ம தண்டங்கீரைன்னா வேறோட பிடுங்கிடுவோம். இது வேறோட பிடுங்குறது இல்லை, அறுக்கிறது. இது தண்டங்கீரை. இப்போ அரைக்கீரை வந்து விலை கூட. இப்போ எங்கள் அம்மா ஏரியாவில், சிவகங்கை ஏரியாவில் 20 ரூபா சொல்கிறோம். 20 ரூபா சொல்கிறதுக்கு நிறையா பேர் என்ன 10 ரூபா தானே விற்றீங்க, என்ன 20 ரூபா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஒரு தட்டு ஃபுல்லாகவே இருக்கும் அரைக்கீரை. இது ஃபுல்லாகவே போட்டிருப்போம். அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாக அரைக்கீரை முதல் போட்டிருப்போம். இப்போ மழை டைம்ன்றனால இந்த கம்மியாக இவ்வளோ தான் போட்டிருக்கோம். இந்த நெட்டு தெரியுதா? ஒரு நெட்டு இவ்வளோ தான் போட்டிருக்கோம். ஏன்டா நிறையா போட்டுக்கிற வேண்டியதானே, உங்களை நாங்கள் போட வேணாம் சொன்னோமா நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நிறையா போட்டால் பாதுகாக்க முடியாது. அந்த என்ன சொன்னல, அந்த பாலக்கீரைக்கு நோய் விழுகும்ட்டு, புள்ளி நோய். அந்த புள்ளி நோய்க்கு மருந்தே இது வரைக்கும் அடிச்சு இது சரியானது இல்லை, சரித்திரமே இல்லை. புள்ளி நோய் வந்துருச்சு அப்படின்னா அதை அடுத்து அடுத்து தூக்கி போட்டுருவோம். மாட்டு தான் போட்டிருக்கோம். அதனால தான் கம்மியாக போட்டுக்கிட்டோம்னா எந்த நோய் வர்றதுக்கு முன்னாடி அறுத்துடலாம், டக்குன்னு காலி பண்ணிடலாம். அதனால தான் ஒரு சந்தை சந்தை கீரை கட்டு கம்மியாக தான் கொண்டு வருவோம். ஒரு சந்தைக்கு வந்து 60 கட்டு 65 கட்டு முத கொண்டாடுவோம். இப்போ மொத்தத்திலேயே 25 கட்டு 30 கட்டுக்குள்ளே தான் அறுக்கிறோம். போதும் இந்த மழை முடிகிற வரைக்கும். அதனால இப்போ வேலை கீரை கட்டு வந்து விலை கூட விற்கிது, தெரிஞ்சுக்குங்க. இது அகத்திக்கீரை. எல்லாரும் செடியாக வச்சுருப்பாங்க. செடி வந்து குட்டை குட்டையாக தான் முதல் இருக்கும், அதில் ஒடிச்சுக்கிடுவோம். இப்போ என்னென்னா இது ஃபுல்லாமே அகத்திக்கீரை விதை பதிச்சிருக்கான், ஆனால் ஒன்றுமே முளைக்கலை. நெட்டில் பதிச்சிருக்கோம். இது இடையில இந்த மொத்தத்தில் நெட்டில் பதிச்சதுக்கு ஒரு 4 கண்டு தான் முளைச்சிருக்கு, காட்டுறேன் உங்களுக்கு. அதனால தான் இப்படி அந்த மரத்தை வெட்டாமல் நிற்கிது. இதை கம்மியாக தான் இருக்குது அகத்திக்கீரையுமே. ஒரு சந்தைக்கு வந்து ஒரு 10 பேர் ஆடு சொல்லுவாங்க, சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் பிடிங்கிட்டு போகிறது. நிறையா கொண்டு போக முடியல, நான் உருவாக்க முடியல. முதல்ல நிறையா உருவாக்கியிருந்தோம். இப்போ விதை முளைக்க மாட்டேங்குது. விதை மேலே பால்ட்டா இல்லை நம்ம பதிக்கிற மேலே பால்ட்டான்னு தெரியலை. ஆமாம், அதனால இப்போ கம்மியாக இருக்குது.
என்னப்பா?
ஆ இதுவாப்பா, இது வெங்காயம்ப்பா. வெங்காயம். இப்படி வெங்காயம் இப்படி தான் முளைச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெங்காயம்னா இது வெங்காய தோட்டம் இல்லை, இது வந்து இருப்போம். இது வந்து வெங்காய தோட்டம் கிடையாது, மிளகா தோட்டம். மிளகா வச்சிருக்காங்க கண்டு, மிளகா கண்டு வச்சு நான் ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தேன் தெரியுமா? பார்த்தவோ பார்த்துப்பாங்க, ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். இருத்தா இருப்போம். இதில் வந்து மிளகா ஃபுல்லாகவே மிளகா கண்டு உள்ளே இருக்குது. அதே நான் சொன்னேன்ல ஒரு காரணம், இடம் நிறையா இருக்குன்னா நிறையா இருக்கவும் நான் தனித்தனியாக பண்ணிடலாம். நம்மளோட இடம் கம்மியாக இருக்கனால இதில் வந்து 3 விவசாயம் இருக்குது கரெக்டாக. மிளகா கண்டுக்கு மேலே முள்ளங்கி, அதுக்கப்புறம் வந்துட்டு புடையில ஃபுல்லாக வெங்காயம். தெரியுதா? இப்போ இந்த மிளகா கண்டு களை வெட்டணும். முத களை கரெக்டாக மழை களை வெட்டுற டயத்துக்கு மழை வந்துருச்சு. அதனால என்ன களை வெட்ட முடியலை. அதே இந்த மழை வந்து சொல்லுவாள்ல, ஒன்று பேஞ்சு கெடுக்கும் பேயாமையும் கெடுக்கும்ட்டு. அதே அது என்ன கதை தெரியுமா? கரெக்டாக பேஞ்சு கெடுக்கிறது என்னன்னா மிளகா கண்டு. மிளகா கண்டுக்கு டயத்துக்கு களை வெட்டணும். அந்த டயத்துக்கு கரெக்டாக மழை வந்து நிப்பாடிச்சு, வெட்ட விடாமல் கெடுத்துருச்சு. பேயாமல் கெடுக்கிறது என்ன தெரியுமா? பயிர் நட்டு ஒரு மாதம் வரைக்கும் மழையே பெய்யலை. நட்டு அப்போ பேஞ்ச மழை, அதுக்கப்புறம் ஒரு மாசமா மழையே இல்லாமல் காசு கொடுத்து தண்ணி அடிச்சான். அது பேயாமல் கெடுக்கிறது. ஆமாம். இப்போ இதில் முள்ளங்கி, இந்த முள்ளங்கி வந்து ஃபஸ்ட்டு வர வச்சு கரெக்டாக 40 நாள் 45 நாளில் அறுவடைக்கு வந்துடும். இது முடிஞ்ச உடனே நம்ம ரெண்டாவது உரம் வைப்போம். ரெண்டாவது உரம் வைக்கிறது மெயின் மிளகாய்க்கு. அதை வெட்டி ஃபுல்லாக பாத்தி எக்ஸ்ட்ரா இங்கே வரைக்கும் வந்துடும். இங்கிட்டு அங்கே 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 பாதி பாதி தூர் சாயாமல் கட்டிடுது. அது வரைக்கும் சும்மா தானே இருக்கும் இந்த இடம். அதனால ஊட விவசாயம் முள்ளங்கி பண்ணிடுறது. அதனால இது 3 விவசாயம். இது போக இன்னொன்று இருக்குது, உள்ள தண்டங்கீரையும் போட்டிருக்கான். ஆனால் கீரை இருக்காது. ஏன்னா விதை போட்ட அன்னைக்கு மழை, அதனால நிறையா விதை முளைக்கல. எங்கேயோ அங்கே கலக்க கலக்க இருக்குது. ஆமாம், இந்த விதை எல்லாமே எல்லாம் மூடு விவசாயத்தில் எடுத்து முடிச்சு விட்டு லாஸ்ட்டாக உரம் வச்சு முடிக்கும் போது மிளகாய் மட்டும் வந்துடும். அடுத்து இந்த புடையிலே பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்கும். இது என்னன்னா மணத்தக்காளி கீரை. இதுதே மணத்தக்காளி. இதை வந்து தனியாக நாங்கள் விவசாயம் பண்ணலை. கண்டு பூரா செத்து போச்சு முதல்ல. இப்போதான் கண்டு தனியாக பிடுங்கி பிடுங்கி ஒவ்வொரு பாத்தியாக உருவாக்குறோம். ஆமாம், அது வரைக்கும் இது ஃபுல்லாக புடையில இருக்கும் வீட்டில். இது எல்லாம் அறுத்துட்டு வரோம். இந்த டயத்தில் இனிமே முளைக்கிறது தான். இனி பொழைச்சா பார்த்தீங்கன்னா நிறைய அள்ளி கட்டிட்டு முளைக்கும். எங்கே பார்த்தாலும் நம்ம விதையை போட்டுக்க மாட்டோம், அங்கெல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் நம்ம விதை போட்டு பதிக்கும் போது முளைக்காது. ஆமாம், விலை இருக்காது. இப்போ அரைக்கீரை எல்லாம் பார்த்தோமா, அடுத்து ஒரு விவசாயம் இருக்குது, அதை பார்க்க போகிறோம். என்னென்னு பார்ப்போமா? அப்படியே வாங்க வாங்கன்னா வரணும் மேடம், கேமரா மேடம் அங்கேயே நின்றுக்கிட்டு காமிச்சிருக்கக்கூடாது. வான்னு சொல்லி அரை மணி நேரம் கழிச்சு கேமரா ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இது பார்த்தீங்கன்னா இது தட்டப்பைத்தங்காய். கிட்டவா கிட்டவா, தட்டப்பைத்தங்காய் காட்டு. இது தட்டப்பைத்தங்காய். இது வந்து நிறையாலாம் போடலை, கம்மியாக தான் போட்டிருக்கோம். இது ஃபஸ்ட்டு ஒரு அறுவடைக்கு போட்டிருக்கோம். இப்போ ஒரு அறுவடை, இப்போ அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கு. இது போட்டு ஃபுல்லாக அங்கே வரைக்கும் இருக்கா, ஒரு வத்தை ஒரு நீளத்துக்கு போட்டிருக்கோம். இதில் இப்போ அறுவடை நடந்துகிட்டு இருக்கு. இது போக இது ஓஞ்சி முடிச்சோடனே காய்க்கிறக்காண்டி இப்போ அடுத்து ஒன்று இங்கே பதிச்சிருக்கோம். அது அதுக்கு பக்கத்து வயல் கொஞ்சம் தூரம் போகணும். நம்ம இந்த பார் போட்ட மாதிரிலாம் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம்ல, அது அந்த வயல் அங்கே தனியாக இருக்குது, அது அப்புறம் போகணும். இப்போ அதுக்கு பக்கத்தில் இன்னொன்று இருக்குது, அது அவரைக்காய். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பூவு அப்படியே சில்லுன்னு இருக்கும், ஆனால் உள்ள காய் இருக்காது.
பூவை பார்த்தா அப்படியே பெரிய இந்த மல்லிகைப்பூ பூத்த மாதிரி இருக்கும். குபு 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 குபுன்னு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்படி பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் ஃபோட்டோ போட்டிருப்பேன், அவரைக்காய் காய்ச்சிருச்சுன்னு ஃபோட்டோ போட்டு ஒரு மாதம் ஆக போகுது. ஆனால் மொத்தத்திலேயே ஒரு கிலோ காய் தான் சந்தைக்கு கொண்டு போயிருக்கேன். இன்னைக்கு தான் இந்த அவரையில் பிஞ்சு தெரியுது நிறையா. இங்க காய் தெரியுதா? காய் இன்னைக்கு தான் தெரியுது. பார்ப்போம். இன்னி அடுத்து செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு ஏரி சந்தை. அந்த செவ்வாய்க்கிழமைக்கு ஆஞ்சு பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. அது போக வியாழக்கிழமைக்கு மதப்படி சந்தைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த அது ஃபுல்லாக இருக்குது அவரை. இது அவரைக்காய். அப்படியே வா. அடுத்து பார்ப்போமா? அப்படியே வந்தா இது பொன்னாங்கண்ணி கீரை. அங்கே கொஞ்சம் பார்த்தோம் பார்த்தீங்களா? அது போக இங்கே கொஞ்சம் நிழல் அடிக்குது. வேறு எந்த விவசாயம் போட்டாலும் சரியாக வரல. அதனால இங்கே கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை நட்டுருக்கோம். அப்படியே அங்கிட்டு பார்த்தா அது 2-3 பாத்தி இங்கே. இது 2-3 பாத்திக்கு பொன்னாங்கண்ணி கீரை நட்டுருக்கு. இவங்கெல்லாம் வந்து பணக்கார வீட்டு பிள்ளை. ஆமாம், வெயிலில் தெரிய மாட்டாங்க, ஏசியில் தெரியும்ல, அந்த மாதிரி குளு குளுன்னு இருக்கணும் இவங்க வந்து. இது தண்டங்கீரை. இது வந்து நம்ம ஏழை பிள்ளை. எந்த இடத்துல போட்டாலும் சரி, போட்டோம்னா வெயிலாக இருந்தா என்ன, இதாக இருந்தா என்ன, வந்துருவாப்புல. ஆனால் நிழல் அடிக்கக்கூடாது. இவருக்கு வந்து கொஞ்சம் உழைப்பாளி. இவர் வந்து அதிகமாக நிழல் அடித்தா சரியாக வர மாட்டார். கொஞ்சம் வெயிலே இருந்தால் நல்லா வருவாப்புல. இது 2 பாத்தி. இது பாத்தி பாத்தியாக போட்டோம் அப்படின்னா தண்டு குச்சி குச்சியாக வரும். ஊடு விவசாயம் போட்டோம் அப்படின்னா அந்த மிளகா இந்த மாதிரி வெண்டி அதுகளில் போட்டோம்னா நல்லா கட்டை தண்டாக வரும். அதே இதோட இது பாத்தி பாத்தியாக போட்டு கொஞ்சம் நெருக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதனால தண்டு பெருக்காது. இது கீரைக்கு மட்டும்தான் பிரயோஜனம். அந்த ஊடு விவசாயம் அந்த பார் போட்டு அதில் போட்டோம் அப்படின்னா தண்டுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இது அந்த 2 பாத்தி போட்டிருக்கு. இது முடிஞ்ச உடனே அடுத்து திருப்பி கொடுத்து திருப்பி தண்ணிக்கிறதுல போட்டுருவோம். இது போக அங்கிட்டு எங்கேயும் இடம் இருந்துச்சுன்னா போடலாம், பட் இடம் இல்லை. அங்கே வெண்டி வச்சிருக்கோம்ல, அதில் ஊடு விவசாயம் போட்டிருக்கோம். கரெக்டாக இது முடிஞ்ச அறுவடை வரும்போது அது அறுவடைக்கு வந்துடும். அங்கே அந்த தோட்டத்தை போய் பார்ப்போமா? வாங்க போவோம்.